Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து வந்திருக்க சமையல் உதவியாளர் பணிக்கான விண்ணப்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பணியோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு Eligibility என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து பாஸ் ஃபெயில் ரெண்டு பேருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஜாப் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் வேணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்ன பாருங்கள். ஸோ வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ இது வந்து எந்த மாவட்டத்துலேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் ஈரோடு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ சத்துணவு மையங்களில் நீங்கள் வந்து வேலை பார்ப்பீங்க. மொத்தம் அறுபத்தி நாலு சமையல் உதவியாளர் வந்து பணிக்கான காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் அப்ளை பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மட்டும்தான். இதுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ மட்டும்தான் அப்படின்னு போட்டுட்டாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட சம்பளம் வந்து ஃபஸ்ட்டு மூணாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ ஒரு வருஷம் முடிஞ்ச அப்புறம் ஒம்பதாயிரம் வரைக்கும் ஏற்றி கொடுப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடியினரை தவிர மீதி எல்லாருக்குமே வந்து இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பத்தி ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கணும். நீங்கள் பழங்கு பழங்குடியினர் கம்யூனிட்டிக்கு சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்தே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு போட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஆதரவற்ற விதவைகள், ஸோ கணவரால் கைவிடப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு விழுக்காடு வந்து ஸ்பெஷலாக அவங்க வந்து இடம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மொத்தம் அறுபத்தி நாலு ஆப்பர்ச்சுனிட்டிஸில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஆதரவற்ற விதவைகள் இல்லை கணவரால் கைவிடப்பட்டவங்களுக்கு போயிடும். ஸோ அதே மாதிரி நாலு விழுக்காடு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ப என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இதில் மொத்தம் வந்து ஸ்கூல் நான் காட்டிடுறேன். ஸோ அறுபத்தி நாலு மையங்கள் வந்து இதுதான். ஒரு தடவை அப்படியே நீங்கள் பாஸ்போர்ட்டு பார்த்துக்கலாம். இந்த அறுபத்தி நாலு ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இந்த ஏரியாவில் உள்ள பள்ளிக்கூடத்துலேருந்து தான் வந்திருக்குது. ஸோ நகராட்சி, வட்டாரம் எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வட்டாரம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ நீங்கள் இப்போது வசிக்கிற இடம் வந்து இந்த ஸ்கூல், நீங்கள் எந்த ஸ்கூல் எந்த வட்டத்தில் வேலை பார்க்க போகிறீங்களோ அந்த ஸ்கூல்கிட்டேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் வந்து மேபி உங்கள் கையில் ரேஷன் கார்டு இருந்தால் கொடுக்கலாம். ரேஷன் கார்டு இல்லைன்னா உங்களோட தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு அதுக்கான என்ன ப்ரூஃபோ அந்த ப்ரூஃபை வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணலாம். நீங்கள் மூணு கிலோமீட்டரில் தான் இருக்கேன் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக உங்கள் ரிலேட்டிவ் வீடு யாராச்சும் இருந்தால் கூட நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டு நான் மூணு கிலோமீட்டர், ஸோ மூணு கிலோமீட்டருக்குள்ளே பூர்வீக இடம் இருக்கணும்னு அவங்க மென்ஷன் பண்ணல, மூணு கிலோமீட்டருக்குள்ளே குடியிருக்கணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எங்கெல்லாம் வாங்கலான்னு பார்த்தா நான் கீழே காமிச்சேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த அறுபத்தி நாலு வேக்கன்சி வந்து இந்த எட் கீழே கொடுத்துருக்க இந்த ஊராட்சியில் நகராட்சியில் இருக்குன்னு. ஸோ இங்கே நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இல்லை எந்த ஸ்கூலில் வேக்கன்சி இருக்கோ அங்கே டேரெக்டாக போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அதை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கான டேட், லாஸ்ட் டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படின்னா இது வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் கையால் எழுதி தாங்க அப்ளை பண்ணணும், வேறு வழி கிடையாது.
ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பண்ணி பார்த்துருக்காங்கன்னா, ஸ்கூல் எப்போ எப்போல்லாம் இயங்குமோ அப்பப்போல்லாம் நீங்கள் வேலைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அரசு விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை இல்லை ஒரு வேளை சனிக்கிழமை ஸ்கூல் இருந்தால் நீங்கள் ஸ்கூல் வரணும், சனிக்கிழமை லீவுனா நீங்கள் வர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணும்னு இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ எஸ்எல்சியில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான மதிப்பு, பாஸ் பண்ணலைனாலும் நீங்கள் அட்டன் பண்ணிங்கிறதுக்கு ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு போகணும். உங்களோட குடும்ப அட்டை, இருப்பிட சான்று, நேட்டிவ் சர்டிஃபிகேட். இது எப்படி நம்ம வந்து இ சேவை மையத்தில் நேட்டிவ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிற டீட்டெயில் நம்ம ஆல்ரெடி சேனலில் போட்டுட்டோம், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதோட ஆதார் கார்டு, சாதி சான்றிதழ், இது இல்லாமல் ஒரு வேளை நீங்கள் விதவை மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ், இது எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வச்சு நீங்கள் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டிங்கன்னா இதுக்கு எக்ஸாம் கிடையாது, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜஸ்ட் இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிடுவாங்க, அவ்வளோதான். கூப்பிட்டுட்டு இன்டர்வியூ மாதிரி ஏதாச்சும் பேசிக்காக சமைக்க தெரியுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டு அதோட உங்கள் அசல் சான்றிதழ் எல்லாத்தையும் வாங்கி வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மாவட்டம் இங்கே ஈரோடு, எந்த ஊராட்சி இருக்கீங்களோ அந்த ஊராட்சி, ஸ்கூல் வேக்கன்சி எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஊராட்சியில் வேக்கன்சி இருக்கோ அதை நீங்கள் இங்கே டீட்டெயில்ஸ் இது பண்ணிக்கோங்க. எந்த பள்ளிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் இங்கே உங்களோட ஃபோட்டோ ஒட்டிடணும். இங்கே உங்கள் பேர், உங்கள் கணவர் இல்லைன்னா தந்தை பெயர், உங்களோட ஃபோன் நம்பர் என்னென்னு எழுதணும். ஃபோன் நம்பர் மூலியமாக தான் மோஸ்ட்லி கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக கரெக்டான ஃபோன் நம்பர் எழுதிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இது அட்ரஸ் இங்கே எழுதணும். ஸோ இதில் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. வட்டாட்சியரிடமிருந்து பெறப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா குடும்ப அட்டை இருந்தால் கூட நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ரேஷன் கார்டு இருந்தால் உங்களுக்கு மோஸ்ட்லி தேவை கிடையாது. இல்லைன்னா வட்டாட்சியர்கிட்ட போய் நேட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கி சப்மிட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி ஊராட்சியில் ஆமாம் ஊராட்சியில் நகராட்சியோட பெயர் என்னென்னு எதை சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்தில் வந்து பாஸா ஃபெயிலா அந்த மாதிரி இது. ஸோ கண்டிப்பாக தமிழ் எழுத படிக்க தெரியணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னென்னு கொடுத்துடணும். உங்களோட ஜாதி வந்து பிசியா, எம்பிசியா, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா அந்த டீட்டெயில் கொடுத்துருங்க. நீங்கள் மாற்றுத்திறனியில் இருந்தால் ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஆதரவற்ற விதவையாக இருந்தால் ஆம் கொடுங்க. ஸோ எந்த ஸ்கூலில் நீங்கள் வேலை பார்க்கணுமோ இங்கே மேலே ஃபில் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, இதே டீட்டெயில்ஸ் தான் இங்கே மறுபடியும் கேட்டிருக்காங்க. இதே டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துட்டு ஸோ உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள், அதாவது நீங்கள் எந்த வீட்டில் இப்போ வசிக்கிறீங்களோ அதுலேருந்து ஸ்கூல் வந்து மூணு கிலோமீட்டரில் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும். எத்தனை கிலோமீட்டரில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கடைசியாக இங்கே டேட் ஆஃப் பர்த்து, இடம் கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களோட சைனை போட்டுட்டு ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைக்கணும்னு ஆல்ரெடி இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் எல்லாத்தையுமே இணைச்சி கொடுத்துருங்க. ஸோ இதில் நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து கேட்கல. நீங்கள் குடும்ப அட்டை உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து ஈரோட்டில் தான் இருக்கீங்க, பூர்வீகமே அதாங்கிறப்ப குடும்ப அட்டையே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, அதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஜாப்ஸ் வேணும், இல்லை உங்கள் லோக்கலில் வர ஜாப்ஸ் எல்லாமே எப்படி வெப்சைட்டில் போய் கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். All the best, bye bye.